ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து நம்ம போத்தீஸில் தாம்மா சாரீ செக்ஷனுக்கு தாம்மா வந்திருக்கோம். நிறைய சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் நிறைய வந்திருக்கு. புதுசு புதுசாக நிறைய டிசைன்ஸ் நிறைய வந்திருக்குமா கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸு. அது பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருங்க. இங்கே பாருங்கள், நம்ம நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீஸ்மா. இதெல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு வந்து ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2055. கலர் காம்பினேஷன் பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குது. எப்பயுமே போத்தீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குமா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1935. இது நல்ல ஒரு காப்பரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிசைன் கொடுத்து சூப்பராக இருக்குமா சாரீ. இந்த பிங்க்கில் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க, மைல்டான க்ரீனு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பல்லுமே நமக்கு நல்ல ஒரு க்ரீன் கலரும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஷேடு சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீ. இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ் நிறைய இருக்குதுமா. இது பார்த்திங்கன்னா 1615 ரூபாம்மா. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு ஆஷ் கலரில் நல்லா ஒரு பட்டு சாரி. பட்டு சாரி எப்படி இருக்குமோ ஒரு பியூர் பட்டு, ஸோ அதே மாதிரி தான் இருக்குது நமக்கு. இது 1935. நல்ல ஒரு வயலட் கலரில் பார்டரும் பல்லு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு நல்லா இருந்துச்சு. ஒரு ஆஷ் கலரு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆப்பிள் க்ரீனு, அதுக்கு வந்து நல்ல நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து சிலது வந்து டிஷ்யூவோடு சேர்ந்ததுமா. டிஷ்யூ சாஃப்ட் சில்க்கும் இருக்குது, நார்மல் சாஃப்ட் சில்க்கும் இருக்குது. இது பாருங்கள், நல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. காப்பரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சாரியுமே. உங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி சாரீஸ் தான் நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பாருங்கம்மா டிஷ்யூ. இது டிஷ்யூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்திருக்குமா இதுவுமே. ஆனால் வந்து உங்களுக்கு மொட மொடன்னு இல்லாமல் நல்லா சாஃப்ட்டு டிஷ்யூ அதிலே வந்திருக்கு உங்களுக்கு. 1950 ரூபாம்மா இது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தாம்மா. இப்போ அவங்க விரித்து காமிக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே சாஃப்ட் சில்க்கு தான். ப்ளவுஸ் பாருங்கள், குட்டி குட்டி பூ போட்டு கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு நல்ல ஒரு நேவி ப்ளூ. 1195 ரூபாம்மா இந்த சாரீ. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சுமா. இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு.
இந்த சாரீ பாருங்கள், இதுவுமே வந்து சாஃப்ட் சில்க்லேயே பனாரஸ்மா. இது பனாரஸ்லேயே வந்து உங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்கம்மா. பனாரஸில் உங்களுக்கு 2155 ரூபாம்மா இந்த பனாரஸ் சாரீ. நல்ல ஒரு ப்ளூவும் ஆஷும் கலந்த மாதிரி இருக்குது. இதுவுமே நல்லா நமக்கு சாஃப்ட் சில்க்கு தாம்மா. சாஃப்ட் சில்கில் நிறைய சாரீஸு நிறைய வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஆஃபர் சாரீஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. நான் எப்பயும் சொல்கிறது தான், போத்தீஸில் ஆஃபர் சாரீஸு எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. பை ஒன் கெட் ஒன்லாம் செமி சில்க் சாரீலாம் பை ஒன் கெட் ஒன் நிறைய வச்சுருக்காங்க. நானும் நிறைய சாரீ வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் போய் பாருங்கள். இதுவுமே பனாரஸ் தான் நமக்கு 2875. அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா இந்த க்ரீன் கூட, லைட் க்ரீனில் பனாரஸ் சாரீ வந்து எப்பயுமே உங்களுக்கு போத்தீஸில் கிடச்சிக்கிட்டே தாம்மா இருக்குது நமக்கு. எல்லாமே இதெல்லாம் சாஃப்ட் சில்க்கு தாம்மா. இதெல்லாமே இந்த நேவி ப்ளூவில் விரித்து காமிச்சாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி உள்ளது. இதில் க்ரீனு 1195. இதில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்கம்மா, ஏகப்பட்ட கலர்ஸ் இருந்துச்சு அதில். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி சாரீ தான் உங்களுக்கு 1525மா. இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்குது உங்களுக்கு சாரீ. இது அதை விட கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு கூட வந்திருக்கு. இது பாருங்கள், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆனந்தா ப்ளூக்கு பர்பிள் கலர் பல்லுவும் பர்பிள் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பார்டரும் வந்திருக்கு. சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீ. காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்க நேரத்தில் எல்லாமே பிரித்து காட்ட சொன்னால் காட்ட மாட்டாங்கம்மா. அதனால் நானாகவே உங்களுக்கு எடுத்து எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1575. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. க்ரீன் கலர், லைட் க்ரீன் உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு டிஷ்யூவோடு சேர்ந்தது தாம்மா, டிஷ்யூ சாரியோடு சேர்ந்தது. 1575மா இது. இதெல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சுமா இந்த சாரீஸ் கூட உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இதில் பாருங்கள், ஏகப்பட்ட சாரீஸ் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருந்தாங்க இந்த சாரீஸில். இதில் ப்ளூவும் வச்சுருக்காங்க பாருங்கள், நல்லா ஒரு ஆஷுக்கு வந்து ப்ளூ கலரு. நிறைய இந்த வருஷம் டிஷ்யூ நிறைய வந்திருக்குமா. சூப்பராக உங்களுக்கு நிறைய டிஷ்யூ கலெக்ஷன்ஸு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு டிசைன்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, மாறி மாறி இருக்குது, ஒரே மாதிரி இல்லாமல் டிஷ்யூலேயே நிறைய உங்களுக்கு ரகம் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மாம்பழ கலரில் டிஷ்யூ தாம்மா இதுவுமே. இதோட டிசைன் பாருங்கள், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எவ்வளோ சாரீ பாருங்கள், அந்த அந்த செமி சாஃப்ட் சில்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு நிறைய உங்களுக்கு கலெக்ஷனு. இது வந்து சும்மா 735 ரூபாம்மா. இது உங்களுக்கு வந்து இந்த சில்க் சாரிலே இது கொஞ்சம் ரேட்டு கம்மி வச்சுருந்தாங்க. இது தாளம்பூ கரை போட்ட மாதிரி 735, 875 அந்த ரேட்டில் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் இருந்துச்சு. அதே அதுலேயே 1 2 ஏதோ ஆஃபர் சாரீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாமே கிடையாது, 1 2 தான் ஆஃபர் அப்படின்னு சொன்னாங்க. 875, 735 இந்த ரேட்டில் வச்சுருந்தாங்கம்மா. இதுவுமே பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்ட்டு சில்க்கு தாம்மா. சாஃப்ட்டு சில்கில் வந்து போச்சம்பள்ளி மாடலில் சாஃப்ட் சில்க்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா பிளாக் கலரில் மெரூன் கலரில் உங்களுக்கு பார்டரும் பல்லும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் கூட. 2255மா இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாங்க. நிறைய உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் வந்து டெய்லி போட்டிருக்கேன். பார்க்காதவங்களாம் அந்த வீடியோ போய் பாருங்கள். பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கேன், ஆஃபர் சாரீஸ் நிறைய போட்டிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், சாஃப்ட் சில்க் நல்ல க்ரீனில் பாருங்கள், சாண்டிலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரீ. 2895 ரூபாம்மா. எல்லாமே வந்து உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு. இதுவுமே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. 2895, ரெட் கலர். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுமா. ஓகே, நன்றி, வணக்கம்மா.